கடவுள் ராமர் குறித்து பேச்சு, ராகுலுக்கு புதிய சிக்கல், வழக்கு பதிவு செய்யக்கோரி நீதிமன்றத்தில் மனு. கடவுள் ராமர் என்பது ஒரு புனைக்கதை என்று அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் பேசிய காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான rahul gandhi மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வாரணாசி நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் மே 19ஆம் தேதி விசாரிக்க உள்ளது. இது rahul gandhiக்கு பெரும் சிக்கலையும் ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தேசிய தலைவர் rahul gandhi, இவர் நாடாளுமன்ற லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவராக செயல்பட்டு வருகிறார். rahul gandhi பேசும் கருத்துக்களை வைத்து அவர் மீது பாஜகவினர் இந்த அமைப்பினர் ஏராளமான வழக்குகளையும் தொடர்ந்துள்ளனர். மேலும் இந்நிலையில் தான் கடவுள் ராமர் குறித்து சர்ச்சையாக பேசிய rahul gandhi மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட வேண்டும் என்று வழக்கறிஞர் ஒருவர் மனு தாக்கலும் செய்துள்ளார். அது பற்றி விவரம் அறியும் பொழுது, கடந்த மாதம் rahul gandhi America சென்றார். அமெரிக்காவில் உள்ள பிரவுன் யூனிவர்சிட்டியில் rahul gandhi பேசினார். அப்போது அவர் கடவுள் ராமர் என்பது ஒரு புனைக்கதை, அப்படி என்று ஒருவர் இல்லை என்ற வகையில் பேசியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பத்திரிகைகளில் வெளியான செய்தியை வைத்து வழக்கறிஞர் ஹரிசங்கர் பாண்டே நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ள எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்கை விசாரிக்கும் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் ஹரிசங்கர் பாண்டி மனு தாக்கலும் செய்தார். அந்த மனுவில் rahul gandhi இந்துக்களுடைய நம்பிக்கைக்கு எதிராக பேசியுள்ளார். இதனால் இந்துக்களுடைய மனம் புண்பட்டுள்ளது. rahul gandhi மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் மற்றும் BNS சட்டப்பிரிவு 196 இருவேறு சமூகத்தினரிடையே மதம் இனம் அடிப்படையில் பகையை ஏற்படுத்துதல், 351 மிரட்டல் உள்நோக்கம் மற்றும் 353 பொதுமக்களிடம் தவறான பிரச்சாரம் செய்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டிருந்தது. மேலும் இந்த மனுவில் காங்கிரஸ் கட்சியினர் மீது நடவடிக்கை கோரப்பட்டு இருந்தது. இந்த மனுவை விசாரணைக்கு ஏற்ற நீதிமன்றம் வரும் 19ஆம் தேதி மனுவை விசாரிப்பதாக கூறி ஒத்திவைத்தது. rahul gandhiக்கு எதிராக தொடரப்பட்ட மனுவை விசாரிக்க நீதிமன்றம் ஒப்புக்கொண்டது அவருக்கு சிக்கலையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.